இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்தை நாம் தியானித்துக் கொண்டே வந்து கொண்டு இருக்கிறோம். அப்படி நாம் தியானிக்கின்ற பொழுது யோசபாத்துக்கு விரோதமாய் அநேகர் எழும்பி வந்தபோது யோசபாத் கர்த்தருடைய சபையிலே நின்று உபவாசத்தை அறிவித்து கர்த்தருடைய சபையிலே காத்திருந்தான். இத்தனை திரளான ஜனங்களுக்கு முன்பதாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார்கள். கர்த்தருடைய ஆவியானவர் அங்கே இறங்கினார். யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது என்று உரைக்கப்பட்டது. ஆண்டவர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது யுத்த வீரர்களுக்கு முன்பதாக ஆண்டவரை துதிக்கின்ற ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி இருந்தார். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது அங்கே யோசபாத்துக்கு விரோதமாய் வந்த அம்மோன் புத்திரர், மோவாபியர், சேயீர் மலை தேசத்தார் எல்லாரும் ஒருவருக்கொருவர் தங்களுக்கு தாங்களே வெட்டி வீழ்ந்து போனார்கள். ஒருவேளை வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது 4ஆம் நாளிலே பராக்காவிலே கூடி ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தினான். இந்த யோசபாத்தை குறித்து நாம் வாசிக்கின்ற பொழுது அவன் கர்த்தருக்கு பயந்து என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் ஒரு பெரிய வெற்றியை அவனுக்கு கொடுத்தார். அவன் கர்த்தருக்கு பயந்திருந்தபடினாலே ஒருவேளை பட்டணங்கள் தோறும் போதிக்கிற நபர்களை எல்லாம் ஏற்படுத்தினான். அவன் வர வர மிகவும் பெரியவனானான். ஆனாலும் இந்த 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 35 முதல் 37 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது அவனுடைய ஃபெல்லோஷிப்பின் நாட்களிலே சரியாக காணப்படவில்லை. இந்த பகுதி நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், நம்முடைய ஃபெல்லோஷிப் சரியான நபரோடு கூட இருக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். யூதாவின் ராஜாவாகிய யோசபாத் பொல்லாப்பு செய்கிறவனானான் என்று இந்த பகுதியிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஏனென்றால் அவன் அகசியா என்னும் இஸ்ரவேல் ராஜாவோடே கப்பல் செய்யும்படிக்கு உடன்படிக்கை பண்ணினான். எலியேசர் என்னும் தீர்க்கதரிசி யோசபாத்தை பார்த்து, நீர் அகசியாவோடே கூடிக்கொண்டபடினால் கர்த்தர் உமது கிரியைகளை முறித்து போட்டார், அந்த கப்பல்கள் உடைந்து போயிற்று என்று தீர்க்க தரிசனம் உரைக்கிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை அகசியா ராஜா எப்படிப்பட்டவன் என்று நாம் வேதத்திலே திருப்பி பார்க்கின்ற பொழுது, அகசியா ராஜா தீய வழிகளில் நடந்தான். கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பை அவன் செய்தான். தேவனை விட்டு பாகாலை வணங்கினான். அவன் தேவனை தேடாமல், தீர்க்கதரிசிகளை நாடாமல், ஜீவனுள்ள தேவனை மதிக்காமல் தேவனுடைய வார்த்தையை அலட்சியம் பண்ணினான். மனம் திரும்புவதற்கு வாய்ப்புகள் வந்திருந்தும் அதை அவன் பயன்படுத்தாமல் போனான். ஆகவே வாரிசு இல்லாமல் மரணம் அடைந்தான் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய வார்த்தையை அலட்சியம் பண்ணுவது என்பது ஆபத்தான ஒன்று என்பதை குறித்து வேத வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை இந்த யோசபாத் இந்த 20ஆம் அதிகாரம் முதல் பகுதி கடைசி பகுதி வரைக்கும் கர்த்தரை பிரியப்படுத்துகிறவனாக காணப்பட்டான். ஆனால் அவனுடைய ஃபெல்லோஷிப் வேறொரு ராஜாவோடு கூட காணப்பட்டதை குறித்தும், அவனுடைய நட்பு அல்லது அவனுடைய உறவு, அவனுடைய ஃபெல்லோஷிப் சரியானதாக காணப்படவில்லை என்பதை குறித்தும், அவன் பாகாலை வணங்குகிற ஒரு ராஜாவோடு கூட உடன்படிக்கை பண்ணினபடியினாலே, கப்பல் செய்யும்படியாய் உடன்படிக்கை பண்ணினபடியினாலே தீர்க்கதரிசியின் மூலமாய் ஆண்டவர் எச்சரித்தார். ஆண்டவர் கப்பலை உடைத்து போட்டார் என்ற வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய ஃபெல்லோஷிப் தேவனோடும் தேவனுக்கு பயந்த பரிசுத்தவான்களோடும் பரிசுத்தவாட்டிகளோடும் காணப்படுகிறதா என்பதை குறித்து நாம் நிதானித்து அறிந்து கொள்ள வேண்டும். தேவ மனிதர்கள் ஒருவேளை தேவனோடு கூட இருக்கிறவர்களாக, கர்த்தருடைய பரிசுத்தவான்களோடு கூட ஒரு நல்ல ஃபெல்லோஷிப் வைத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. பாவமும் அக்கிரமமும் பெருகியிருந்த காலத்திலே ஏனோக்கும் நோவாவும் தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தார்கள். ஒருவேளை பாவத்தை விட்டுவிட்டு பரிசுத்த வாழ்க்கையிலே அவர்கள் தேவனோடு கூட காணப்பட்டார்கள் என்பதை குறித்து நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே அனுதின ஜீவியத்திலே நம்முடைய ஃபெல்லோஷிப் அது யாரோடு கூட காணப்படுகிறது? நம்முடைய ஃபெல்லோஷிப் தேவனோடு கூட நெருங்கி ஜீவிக்கிற ஒரு அனுபவம் நிறைந்ததாய் உலக வாழ்க்கையிலே பரிசுத்தவான்களோடும் பரிசுத்தவாட்டிகளோடும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களோடு கூட நம்முடைய ஃபெல்லோஷிப் காணப்படுகிறதா, அல்லது கர்த்தருடைய வார்த்தையை அலட்சியம் பண்ணுகிற ஆபத்தான நபர்களோடு கூட நாம் ஃபெல்லோஷிப் வைத்திருக்கிறோமா என்பதை குறித்து சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இந்த 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 35 முதல் 37 வசனங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், நம்முடைய ஃபெல்லோஷிப் சரியான நபர்களோடு கூட இருக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். அனுதின வாழ்க்கையிலே நம்முடைய நட்பு, நம்முடைய உறவு, நம்முடைய ஃபெல்லோஷிப் அது யாரோடு கூட இருக்கிறது? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருக்கு பயந்து வாழுவோம். தேவனோடு கூட சஞ்சரிக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென், ஆமென்.